சில குட்டீஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நோபல் கோல்டு இருக்காங்க இல்லையா, இந்த நோபல் கோல்டு தான் வந்து உண்டி வைக்க போகிறோம். பிகினர்ஸ்க்கு இப்போ ரெயின் லில்லிஸ் வந்து ரிசீவ் பண்ணுறீங்க, ஒரு ஒன் மினிட்லேயே நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இதோட முடிச்சிடறேன். அதுக்கப்புறம் நமக்கு அதை பேசலாம். என்ன கண்டென்ட்னா, இந்த பல்ப்ஸ் ரிசீவ் பண்ணோன்னா எப்படி சிஸ்டர் அதை வந்து உண்டி வைக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு வந்து கொஸ்டின் மார்க் இருக்குது. பல்ப்ஸ் ரிசீவ் பண்ணோன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டத்தையும் இந்த தண்டும் நல்லா இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த இது சும்மா இந்த இடத்துல முழுக்கட்டின்னு இப்படி இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் பல்ப்ஸ் வந்து இங்கே நல்லா ஹெல்த்தியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வேர்கள் கட் பண்ணலைன்னா கட் பண்ணிக்கோங்க. நல்லா ட்ரையான பல்ப்ஸ் வந்தால் ரொம்பவே ஹாப்பி. ஈரமாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு ஒன் வீக்குக்கு அதை என்ன பண்ணிடலாம், வெங்காய குட்டையில் போட்டு காய வைக்கிற மாதிரி இப்படி சும்மா ட்ரை பண்ணிவிட்டு, இது அப்படியே ட்ரையாக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி வந்து இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வச்சு விட்றலாம். மண் கலவை வந்து பார்த்திங்கன்னா சாதாரண GARDEN சாயிலே போதும். சிஸ்டர் இதுக்காக ஸ்பெஷலாக மண் கலவை ரெடி பண்ணணுமான்னு கேட்டால் மண் கலவை இதுக்கு வந்து ரொம்ப முக்கியம்னு கிடையாது. சாதாரண செம்மண்ணில் வச்சவங்களுக்கும் நிறைய மல்டிப்ளை ஆகுது, வெர்மி கம்போஸ்ட்டில் வச்சவங்களுக்கும் சூப்பராக வருது, மணல் கலந்து வச்சவங்களுக்கும் செம்மையாக வந்துட்டுருக்கு. அதனால் மண் கலவை இதுதான் அப்படின்றது பர்டிகுலராக கிடையாது. பட் நம்மளுக்கு ரொம்ப பரிச்சயமானது என்ன, GARDEN சாயில். வீட்டில் எல்லாருக்குமே மண் தொட்டி வைக்க அது பேர் என்ன, செடி வைக்கிறதுக்கு மண் இருக்கும். அந்த மண்ணில் கொஞ்சம் அள்ளிக்கோங்க, அதுதான் GARDEN சாயிலுங்கிறோம். இல்லைன்னா செம்மண், ஓகேவா. அது கூட வெர்மி கம்போஸ்ட் இருக்குது சிஸ்டர், அது மிக்ஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்டால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இல்லை செவன்ட்டி பர்சன்டேஜ் கூட இங்கே வெர்மி கம்போஸ்ட் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோகோபீத் நான் சேர்க்கறது கிடையாது, ஏன்னா இதுக்கு ஈரப்பதம் வந்து மழை காலத்தில் ரொம்ப இருந்ததுன்னா அது அழுகும், அதனால் வந்து அதை சேர்க்கறது இல்லை நான். இது எல்லாமே என்ன ப்ரொப்போர்ஷனில் வேணாலும் நீங்கள் கலக்கிக்கலாம். திட்டமாக இதுதான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஆற்று மணல் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் நீங்கள் அதுவும் வந்து கலக்கி இது கலந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபைவ் பல்ப்ஸ் இருக்குது அப்படின்னா இது வந்து சன்ரோஸ் பாட்டு, நம்மளோட சன்ரோஸ் பாட் தெரியும் உங்களுக்கு, அதுதான் எட்டு இன்ச் பாட்டு. எட்டு இன்ச் பாட்டு தானே பாட் சைஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மண் கலவையில் மினிமமாக வந்து நீங்கள் வந்து எயிட் இன்ச் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் டென் இன்ச் வச்சாலும் பிரச்சனை இல்லை, ஓகேவா. பட் மண் கலவையில் இந்த மாதிரி சின்ன சின்ன கல் கிடந்தா கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதை கொண்டாப்பா அந்த பாட்டை, கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் வந்து இந்த ஹோல் கண்டிப்பாக இருக்கணும். இந்த ஹோல் பெருசாக இப்படி இருக்கணும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கிராவல் ஜல்லி அந்த மாதிரி போட்டு, ஏன்னா நைஸ் மண்ணாக வந்து நம்மளுக்கு இருக்கும்போது இதில் போய் அடைச்சிக்கிச்சுன்னா ட்ரைனேஜ் ஹோல் இருக்காது, பிளான்ட்டு ப்ரீத் பண்ண முடியாது. அதனால் தயவுசெய்து எட்டு இன்ச் பாட் நோட் பண்ணிக்கோங்க. பத்து இன்ச்சுனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வெரைட்டி ஒரு தொட்டியில் ஒரு வெரைட்டி தான் வைக்கணுங்கிறத ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த GARDEN டிசிப்ளின்னு சொல்லுவோம்ல, அது இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு அந்த கார்டனிங் இதில் வந்து அதுக்கு மரியாதை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அது நம்மளுக்கு நம்ம போடுற இன்புட்டுக்கு அவுட்புட் வரும். அவ்வளோதான். எனி எது பிள்ளைங்க படிக்கிற விஷயமா இருக்கட்டும், வளர்கிற விஷயமா இருக்கட்டும், நம்ம என்ன போடுறோமோ அது நம்மளுக்கு பிரதிபலிக்கணும்னா அது கார்டனிங்லேயும் உண்டு. ஸோ அதனால் ஸோ மண் கலவை ரெடி பண்ணுறது, தொட்டி ரெடி பண்ணுறது, இது எல்லாமே அதுக்கு என்ன இடத்துல போய் அதை வைக்கிறதுங்கிறது இம்பார்ட்டன்ட் தங்கங்களா. ஸோ லேபிள் ரொம்ப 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 முக்கியம். நான் வந்து வளர்த்து இதை சேல்லாம் பண்ண போகிறதில்ல, நான் இதை வந்து சும்மா ஒரு இதுக்காக தான் வளர்க்குறேன், கலர் கலராக கூட்டம் கூட்டமாக பூத்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க மனசு பின்னாடி மாறும். ஸோ எது எப்படின்னாலும் இருக்கும். பட் ரெயின் லில்லிஸ் வளர்க்கணும்னு நினைக்கும் போது லேபிளோடு நீங்கள் வந்து தொடங்குனீங்கன்னா தான் நல்லது. சரி, இப்போ மண் கலவை ரெடி பண்ணிட்டேன். இதெல்லாம் பொற பொறன்னு இப்போ எப்படி நான் என்ன ரெடி பண்ணியிருக்கேன்னா, ஆற்று மணல், வெர்மி கம்போஸ்ட், செம்மண் ஈக்குவல் ப்ரொபோர்ஷனில் போட்டிருக்கேன். வேப்பெண்ணெய் புண்ணாக்கு வந்து கொஞ்சமாக தெளிக்கிறவங்க தெளிச்சுக்கலாம், இல்லை அப்படின்னாக்கும் கொஞ்சோண்டு இப்படி கையில் தூவி விட்டுக்கிறது நல்லது, வேரல்கள் இல்லாமல் இருக்கும். இல்லை நார்மலாக அந்த மாதிரிலாம் செடிங்களுக்கு எங்கேயும் அந்த மாதிரி தொந்தரவுலாம் இல்லைங்கிறப்போ அது வந்து தேவை அப்படின்னு வந்து நான் சொல்ல மாட்டேன், இருந்தால் நல்லாயிருக்கும். சாஃப்னு சொல்லிட்டு ஃபங்கி சைடு இருக்குல்ல, அதுவுமே தேவைன்னா போட்டுக்கலாம். அப்புறம் இந்த ட்ரைகோடர்மா அது இது அந்த ஃபங்கி சைட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுறதை ஆட் பண்ணிக்கலாம். எதுவுமே ஹார்ம்ஃபுல் இது கிடையாது செடிக்குன்னு சொல்லிட்டு, ரைட்டா? அடுத்து இதில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, மண் கலவையை கொஞ்சம் வந்து தண்ணி தெளித்து ஈரப்படுத்திக்குவேன். ஈரப்படுத்திட்டு தான் வைப்பேன். இங்கே இருக்குது பாருங்கள், இந்த ஈரப்படுத்தி வச்சுருக்கோம்ல, இப்படி தான் வச்சுக்கிருவேன். ஏன் அப்படின்னா இவங்களை வச்சதுக்கப்புறம் இந்த தலையில் தண்ணி படும்போது ஒரு ஒன் வீக் வரைக்கும் படாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. படும்போது சம்டைம் இதுக்குள்ளே தண்ணி போய் அதை அழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால் இதை நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ஈரப்படுத்திக்க போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஈரப்படுத்தியாச்சு. ஈரப்படுத்தின இந்த இதில் எத்தனை பல்பு வச்சுருக்கோமோ அதை ஈக்குவலாக வந்து இது பண்ணிவிட்டு ஒரு வெல் ஒரு குழி மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி சேர்த்து விடணும். டிப்பு வெளியில் இருக்கணும். ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இப்படி தலையில் வச்சுருந்தாங்க. ஸோ ஸோ சூப்பராக இது வந்து என்ன பண்ணுறோன்னு இந்த மாதிரி குழி வச்சுட்டு இப்படி வந்து இது பண்ணிடுறோம், இதுக்குள்ளே வச்சு விட்டுறோம். அப்போ என்னன்னா அடுத்து ஒரு மூணு நாளைக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்ற தேவையே இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை சன்லைட்டில் வைக்கலாமா மழையில் வைக்கலாமா சிஸ்டர்? சோன்னு மழை கொட்டிகிட்டு இருக்கே சிஸ்டர் அப்படின்னா ஒரு ஒரு வாரத்துக்கு சன்லைட்டும் வேணாம் மழையும் வேணாம், நிழல் பாங்கான இடத்துல வச்சா போதும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து நீங்கள் இதை கொஞ்சம் வெயில் படுற இடத்துல நல்லாவே வச்சுக்கலாம். நல்லா இதில் நல்லா ஸ்ப்ரவுட் ஆகி வந்துருச்சு, எல்லாம் இது பண்ணிடுச்சு அப்படின்னாக்கும் நீங்கள் அப்போ என்ன பண்ணலான்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் வெயில் படுற இடத்துல வைக்கணும். சிஸ்டர் Rainlily நிறைய வச்சுருக்கேன் சிஸ்டர், ஆனால் பார்த்தீங்கன்னா பூக்கவே மாட்டேங்குது சிஸ்டர். ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு சன்லைட்டுக்கு இருக்காது. பேருக்கு தான் அது Rainlily, ஆனால் அதுக்கு வெயில் கண்டிப்பாக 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 இருக்கணும். இது எல்லாத்துலேயும் சொல்கிறேன். எக்ஸாம்பிள் நான் மொட்டை மாடியில் தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்களா மொட்டை மாடியில் எப்படி பூத்து குலுங்குது. ரீசன் வந்து அதுக்கு வெயில் இருக்குது. மழை லில்லி ஏன் அப்படின்னு இதுக்கு பேர் வந்ததுன்னா மழை தண்ணி இடி சத்தம் கேட்டோம், தண்டர் லில்லின்னு கூகுள் பண்ணிங்கன்னா கூட வரும். வந்த உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது கடவுள் இவங்களுக்கு கொடுத்தது. But at the same time rain லில்லிக்கு மழை மட்டுமே பெஞ்சிட்ருக்குது, வெயில் இல்லைன்னா பூக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி வச்சு விட்டுடுறீங்க, ஸ்ப்ரவுட் ஆகி அழகாக வரும். சரி, இப்படி வச்சுருக்கேன் சிஸ்டர், எல்லாம் வந்து ஒரே நேரத்தில் ஸ்ப்ரவுட் ஆகுமான்னு கேட்டால் இந்த வெரைட்டி எல்லாம் ஒரே நேரத்தில் ஸ்ப்ரவுட் ஆகும். ஒரு பத்து வெரைட்டி இருபது வெரைட்டி மொத்தமாக வச்சுருக்கோம் நம்ம, அதெல்லாம் ஒரே நேரத்தில் ஸ்ப்ரவுட் ஆகுமான்னு கேட்டால் கிடையாது. ஏன் அப்படின்னா இது ஒரு விதமாக வளரும், அது ஒரு விதமாக வளரும். சிலது வந்து ஒன் வீக்கில் ஸ்ப்ரவுட் ஆகும், சிலது ஒன் மந்தில் ஸ்ப்ரவுட் ஆகும், சிலது ஆறு மாதம் ஆனாலும் டார்மன்சிலேருந்து வெளியில் வராமல் ஸ்ப்ரவுட் ஆகாமல் அப்படியே தான் இருக்கும், பல்ப் நல்லாவே தான் இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து இதில் இன்னொன்று ஒரு இது ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் என்னென்னா, நம்ம தங்கங்களை இதெல்லாம் என்னடா கேள்வியாக கேட்குறதான ஆனால் கஷ்டப்படுவீங்க. அது என்னன்னு சொல்கிறேன் நான்.
இப்போ இது வந்து இதில் இருந்த சைட் பல்பு, இதை வேஸ்ட் பண்ணாமல் என்ன பண்ணணும், இதை ஊண்டி வச்சிடணும். இதுக்கேற்ற மாதிரி ஒரு குட்டி குழி ஒன்று போட்டு இப்படி சேர்த்து இப்படி வச்சுட்டோம்னா வெங்காயம் எப்படிப்பா குப்பையில் போட்டால் கூட முளைச்சி வந்துடும். அந்த மாதிரி தான்ப்பா இது. ஆக்சுவலி இது கஷ்டமான ஒரு இதே கிடையாது. இதுக்கு மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஒரு இதே இல்லை. ஆனால் பூக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி இது இவ்வளோ தண்டி இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணிடுங்க, இப்படி ஒரு குழியை போட்டு இப்படி ஊண்டி வச்சுருங்க. ஏன்னா குட்டியாக வரும், மொட்டைக்கட்டையாக மேலே எந்த எதுவுமே இல்லாமல் அப்படி வரும். அதெல்லாம் எப்படி சிஸ்டர் உண்டி வைக்கிறதுன்னு கேட்டால் எல்லாத்துக்கும் ஒரே ப்ராசஸ் தான். என்ன ஒன்று, இந்த டிப்பு வந்து மேலே இருக்கணும், அதை மட்டும் நம்ம பார்த்துக்கிறணும். தண்ணி ஊற்றும் போது இந்த ஓரத்தில் ஊற்றணும், மொளமொளான்னு எடுத்து இப்படி தெளிச்சு விட்றக்கூடாது. தண்ணி எடுக்கிறோமா இப்படி ஓரமாக இப்படி போர் பண்ணால் போதும். இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அப்படி. ஏன்னா எல்லாமே குழந்த மாதிரி தான்ப்பா. இனிஷியலாக கொஞ்சம் கேர் எடுக்கணும், அதுக்கப்புறம் எந்த கேரும் ரொம்பலாம் தேவையில்லை. அப்பப்போ இப்படி இப்படி அப்படி இப்படி ட்ரிம் பண்ணி விட்டால் போதும். இதை இப்படி இப்போ உரம் போடுறதா இருக்கட்டும், எதுவாகவே இருக்கட்டும். Rainlily பொறுத்த வரைக்கும் உரம்லாம் ரொம்ப தேவையில்லை. இப்போ இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா டிஏபி போட்டால் நல்லா வருது அப்படிங்கிறாங்க. இந்த வருஷம் தான் நான் ட்ரை பண்ணுறதா சொல்கிறேன். இந்த வருஷம் மீன்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் வந்து ட்ரை பண்ணணும். இது வைக்கும் போதே உரம் ரெடி பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் இல்லை, வெர்மி கம்போஸ்ட்லேயே சாதாரண இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உரம்லாம் இருக்குது. நல்ல வெயில் தேவை, வாட்டர் ட்ரைனேஜ் ஹோல் தேவை, இந்த மண்கலவை போதும், லேபிள் முக்கியம். அதுக்கப்புறம் இதை அப்சர்வ் பண்ணுங்கள். அவ்வளவே தான் இதில் Rainlilyயில் வேறு எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. அழகாக பூத்து சூப்பராக வந்துடுவாங்க. எப்போ சிஸ்டர் ரீபாட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கும். இந்த பாட் இருக்குதுல்ல, இதை உடைக்கும். இந்த வேர் கீழே வந்து இந்த பாட்டை உடைக்கும். ஒரு பல்பு நீங்கள் எடுக்கணும்னா கூட எடுக்கிறதுக்கே முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் ரீபாட் பண்ணி விட்ருங்க. மழை காலத்தில் அதிகமாக ஹேர் வளர்ந்துருச்சு, ஹேர் மீன்ஸ் அந்த இதை சொல்கிறேன், அந்த இலையை சொல்கிறேன், ஹேர் கட் பண்ணி விட்ருங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, ஹேர் கட் பண்ணி விட்டா தான் சன்லைட் இதுக்கு போகும். அப்புறம் இதில் என்ன பிரச்சனை வரும்னு கேட்டால், மாவு பூச்சி வருமானு கேட்டால் அந்த மழை காலத்தில் எப்பயாவது வர்றது உண்டு. அப்போ அந்த ஹேர் கட் பண்ணோம்னா அந்த பிரச்சனையை வந்து ஓரளவு நம்ம சரி பண்ணிடலாம். தண்ணி எப்படி சிஸ்டர் ஊற்றுறது அப்படின்னு கேட்டால், சம்மராக இருக்கட்டும் எதுவாகவே இருக்கட்டும், இதுக்கு வந்து நம்ம ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அஞ்சு நாளைக்கு ஒரு தடவைன்னு சொல்ல முடியாது. வெதர் எப்படி இருக்கோ, சன்லைட்டோட ஹீட் இதுக்கு எப்படி படுதோ அதை பொறுத்து விரல் வச்சு இப்படி தோண்டி பாடுங்க. ட்ரையாக இருக்குதா உங்களுக்கு, ஈரப்பதம் இல்லைன்னு தோணுதா தண்ணி ஊற்றிருங்க. இல்லையா ஒரு வாரம் ஆனாலும், ஏன்னா ஒரு கஸ்டமர் சொன்னாங்க இந்த மழை காலத்தில் போயிட்டு, ஐயோ ஒரு வாரமாக தண்ணியே ஊற்றலை சிஸ்டர், தண்ணியே ஊற்றலை சிஸ்டர், ஆனால் மழை நின்றுச்சு அப்படின்றாங்க. சரி எப்படி சிஸ்டர் தொட்டி அப்படின்னு கேட்டால் தண்ணி தேங்கி நிற்கிது, விதவிதமான கேள்வி வருது. ஸோ விரல் இது பண்ணி பார்த்து இந்த ஃபிங்கர் மெத்தட்னு சொல்லுவாங்கள்ல, அதை தான் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஈரப்பதம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஊற்றி விட்ருங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஸ்வீட் ஸ்ட்ராபெரி ஸ்வீட் ஸ்ட்ராபெரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா சேலுக்கு நான் வந்து கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கடையில் அந்த மழை அதிகமான இதில் என்னாச்சுன்னா மேலே ஃபுல்லாக என்ன சொன்னால மொட்டைக்கட்டை மொட்டைக்கட்டை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் இப்படி ஆயிடுச்சு பாருங்களேன். இதெல்லாம் ஒன்றுமே. அதனால் ஸ்வீட் ஸ்ட்ராபெரி இப்படி இருக்கிறது நம்ம சேல் கொடுக்க முடியுமா? முடியாது. இந்த பல்ப்ஸ் எல்லாம் என்ன பண்ணேன்னா அப்படியே ட்ரை பண்ணிட்டேன். ட்ரை பண்ணிவிட்டு இந்த பாட்டம் மட்டும் உள்ளே இருக்கிற மாதிரி, இந்த பாட்டம் மட்டும் எக்ஸாம்பிளுக்கு இதில் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாட்டம் மட்டும் உள்ளே இருக்க மாதிரி இப்படி முழுக்கட்டின்னு இருக்குது. என்ன ஸ்டெப் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, பாட்டம் மட்டும் உள்ளே இருக்கணும், இது மேலே இருக்கணும்.
கீழே அதில் வந்து என்ன பண்ணோம்னா வேர் பிடிச்சி சூப்பராக வந்துடும். இங்கே இலை குருத்து வந்துடும். அது மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும் நம்ம. அதனால் இதை வந்து நான் அப்படி தான்ப்பா வச்சு விட போகிறேன். இல்லை வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் கேளுங்க. இது எனக்கு தெரிஞ்சு ஒரு டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாட் சைஸ் சொல்லிட்டேன், மண் சொல்லிட்டேன், வெயில் எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டேன், தண்ணி எப்படி தெளிக்கிறதுன்னு சொல்லிட்டேன், எல்லாமே ஸ்ப்ரவுட் ஆகி வர்றதுன்னு சொல்லிட்டேன். அழுகல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா பல்ப்ஸ் ஹெல்த்தியாக நம்ம இதாக தான் கொடுக்குறோம். சில பேர் ஃபெர்டிலைசரை ஓவராக போட்டு அழுகடிச்சிருவாங்க, அது வந்து தப்பு. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. என்ன ஓகே, ஹாப்பி GARDEN.